ரஷ்யாவின் வடக்கு காசாவின் தஜிகிஸ்தான் பகுதியில் உள்ள பல தேவாலயங்கள் பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல்களை ஆயுதம் தாங்கிய குழு ஒன்று நடத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று இடம்பெற்ற இந்த தாக்குதலில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர்களில் ஏழு பேர் போலீஸ் உத்தியோகத்தர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் உயிரிழந்தவர்களில் பொதுமக்கள், பாதிரியார் ஒருவர் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளும் உள்ளடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை தாக்குதல் நடத்தியவர்களில் ஆறு பேரும் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளனர். தாக்குதல் நடத்தியவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்தியவர்கள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. அவர்கள் பயங்கரவாதிகளாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. பங்களாதேஷில் பாம்பு கடியால் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலைமையை கருத்தில் கொண்டு அனைத்து வைத்தியசாலைகளிலும் சுகாதார நிலையங்களிலும் உரிய மருந்துகளை சேமித்து வைக்குமாறு சுகாதார திணைக்களம் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மேலும் பாம்பு கடிக்கு ஆளானவர்களை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு அதிகாரிகள் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பாம்பு கடிக்கு உள்ளானவர்களில் ஒருவரை விரியம் பாம்பு கடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் விரியன் பாம்பு இனம் அழிந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. எனினும் தற்போது அங்கு விரியன் பாம்பு விரைவான வளர்ச்சி கண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இந்த பாம்புகள் பெரும்பாலும் மனித குடியிருப்புகளுக்கு அருகிலும் மற்றும் விவசாய நிலங்களிலும் காணப்படுகின்றன. கடந்த ஆண்டு மட்டும் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்களாதேஷில் பாம்பு கடித்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.